இப்போ நமக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த விஷயத்தில் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். இரண்டு ஆதிபத்தியம் பெறக்கூடிய வீடுகளில் எது பக்காவாக வேலை செய்யும் அப்படிங்கிற தொந்தரவு இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நாங்கள் பாடத்தில் நடத்தும் போது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்போம், லக்னத்திலேருந்து ரெண்டு வீட்டில் எந்த வீடு முதல்ல வருதோ அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா மூலத்திரிகோண வீடு ஏதோ அதுதான் ஃபஸ்ட்டு வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். அது வந்து அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் இப்போ வந்து நடைமுறையில் ஒத்து வரக்கூடிய அமைப்பில் ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ உதாரணமாக வந்து ஒரு கடக லக்னம்னு வச்சுக்கலாம். ஒரு கடக லக்னம், சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 4ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவார். இதானுங்களே? ஓகே. இப்போ சுக்கிர புத்தி நடக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். சுக்கிர புத்தி நடக்குது. இப்போ நாம் என்ன பலன் சொல்லுவோம்? 4ஆம் வீடும் 11ஆம் வீடும் வேலை செய்யுது. உனக்கு வண்டி வாகனம், போக்குவரத்து, மனை மனை வீடு வாகனம் கிடைக்கும், உன்னுடைய தொழில் ஸ்தாபனத்தில் லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு தானே பலன் சொல்லுவோம். அப்படி தானே சொல்லுவோம். ஏன்னா 4ஆம் வீட்டுக்கு உண்டான மண்ணு மனை வீடு வாகனம், 11ஆம் வீட்டுக்கு உண்டானது வந்துட்டு லாபங்கள் அப்படி நினைச்சது நடக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயம் 70% நடக்கும், எந்த விஷயம் 30% மட்டும் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ 4ஆம் இடம் இருக்கு இல்லையா, 4ஆம் இடம் துலாம். அந்த துலாத்திலிருந்து துலாம் 1ன்னு வச்சுக்கோங்க. துலாத்திலிருந்து 1, 3, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்ல சுக்கிரன் இருந்தார் அப்படின்னா 4ஆம் வீடு தான் வேலை செய்யும். அதிலிருந்து அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன வீடுகள் அனைத்துமே ஆண் ராசி வீடுகளாக இருக்கும். துலாத்திலிருந்து துலாம் 1ன்னு வச்சுக்கிட்டு 1, 3, 5, 7, 9, 11 இவை அனைத்துமே ஆண் ராசி வீடுகள். ஒருவேளை வந்துட்டு இப்போ உதாரணமாக வந்து சிம்மத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்களே பதில் சொல்லலாம். சிம்மத்தில் இருக்கிறாரு அப்படின்னா இப்போ எது வேலை செய்யும்? துலாம் வேலை செய்யுமா, ரிஷபம் வேலை செய்யுமா? வெரி குட், துலாம் தான் வேலை செய்யும். ஏன்னா அந்த ஒத்தப்பட ராசியில் அது இருக்குது. இப்போ வந்து இங்கே போகலாம். இப்போ ரிஷபம் இருக்குது. ரிஷபத்தை ஒன்றா வச்சுக்கோங்க. இப்போ அப்போ அதிலிருந்து 1, 3, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்ல இருந்துச்சுன்னா அந்த ரிஷபம் தான் வேலை செய்யும்.
சரிங்களா? அந்த ரெட்டப்பட ராசியாக இருக்கக்கூடிய சமாச்சாரங்கள் மட்டும்தான் வேலை செய்யும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு கேட்டால், இதுக்கு வந்து நாம் வந்து 4ஆம் வீடு ஹோல்டு பண்ணியிருக்குது அல்லது 11ஆம் வீடு ஹோல்டு பண்ணியிருக்குது, அதாவது அது கையகப்படுத்தியிருக்குது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதைத்தான் வந்து நாங்கள் எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு கடகத்தில் சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். இப்போ எதை ஹோல்டு பண்ணியிருக்கிறாரு? ரிஷபத்தை இது பண்ணியிருக்கிறார். அப்போ அதுதான் வந்து 70% பலன்கள் நடக்கும். இப்போ உன்னால் வீடு கட்ட முடியாது, வீடு கட்டலான்னு சொன்னால் அது பொய்யாயிரும் அப்படின்னு இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இப்போ பாருங்க, இதுலேயே வந்து 4ஆம் வீடு அப்படின்னு இருக்கு. 4ஆம் வீடு நமக்கு என்னவா வந்துச்சு? ஒத்தப்பட ராசியாக வந்துச்சு, ஆண் ராசி வீடாக வந்துச்சு. ஓகே, இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். போன மாதத்தில் உங்களுக்கு வந்து அருள் பொருள் அப்படின்னு ஒரு மேட்டர் சொல்லியிருந்தேன். இப்போ அதையே வந்து அருளுங்கிறது உயிர்னு எடுத்துக்கோங்க, பொருள் பொருள்னு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் நுணுக்கமாக கவனிக்க வேண்டி வரும். அந்த துலா ராசியை வந்து ஹோல்டு பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். வீடு வந்து கட்டலை, வீடு கட்ட முடியல அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன் கட்ட முடியல அப்படின்னா அது வந்து உயிர் வீடாக போச்சு. பொருள் வீடாக இருந்தால் தான் கட்ட முடியும். ஏன்னா வீடுங்கிறது பொருள், உயிருங்கிறது அதில் இருக்கக்கூடிய தாய் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இதே போல் ரெண்டு ஜாதகம் எடுத்துக்கலாம். இதே போல் ரெண்டு ஜாதகம் எடுத்துக்கலாம். ஒரு ஜாதகத்தில் வந்து ரெண்டுமே வந்து அந்த துலா ராசியை தான் ஹோல்டு பண்ணியிருக்கு. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து தனுசுல இருக்கிறாரு, இன்னொரு ஜாதகத்தில் கும்பத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். ஒருத்தன் வீடு கட்டிட்டான், இன்னொருத்தன் வீடு கட்டலை. ஒரே மாதிரி தான் இருக்குது. ஏன் அவன் கட்டினா இவன் கட்டலை அப்படின்னா இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒத்தப்பட ராசிகள் எல்லாத்துலேயும் கவனிச்சிங்க அப்படின்னா அங்கே ராகு கேது நட்சத்திரங்கள் இருக்கும். அப்படியே மைண்டில் ஓட்டி பாருங்க. ஒத்தப்பட ராசி நீங்கள் எது வேணால் எடுத்துக்கோங்க, அங்கே ராகுவோட நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரமும் கட்டாயமாக இருக்கும். இப்போ வீடு கட்டுறான் அப்படின்னு சொல்லணும் இல்லையா, அவனுடைய ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் வந்து ராகு கேது நட்சத்திரத்தில் இருப்பார். வீடு கட்ட முடியலன்னு சொன்னோம் இல்லையா, அவனுடைய இதில் வந்து அதில் இருக்க மாட்டார். இப்போ உதாரணத்துக்கு வந்து தனுசுல இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அங்கே என்னென்ன இருக்குது? மூலம், பூராடம், உத்திராடம். மூலத்தில் இருந்துருச்சு அப்படின்னா வீடு கட்டிடலாம். ஏன்னா அது மாறிடுச்சு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா உயிர் வந்து பொருளாக மாறிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ அங்கே மூலம் பூராடம் உத்தராடத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவனால் வீடு கட்ட முடியாது. இதுதான் கான்செப்ட். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஒரு சில விஷயங்களை எடுக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னுடைய ஜாதகம் உங்களுக்கு சொன்னால் தான் புரியும். மேச லக்னம் குரு திசை, மேச லக்னம் குரு திசை நடந்தது. குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சிம்ம ராசியில் இருக்கிறார். சிம்ம ராசியில் இருக்கிறார் அப்படின்னா குரு வந்து பணத்தை தருவாரா தரமாட்டாரா அப்படின்னு இப்படி கூட நீங்கள் இந்த திசை பிறந்திருக்கு, என்னால் சம்பாதிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா, கிரகம் வந்து ரட்டப்பட ராசியில் இருந்துச்சுன்னா சம்பாதிக்க முடியும், ஒத்தப்பட ராசியில் இருந்தால் சம்பாதிக்க முடியாது. அப்படி ஒத்தப்பட ராசியில் இருந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த கிரகம் இந்த ராகு நட்சத்திரத்தில் இருக்கணும். புரியுதுங்களா? இந்த கான்செப்டில் என்னுடைய ஜாதகத்தில் 9 12 கூடையவர். அப்போ அவர் என்ன பண்ணியிருந்தாரு? சிம்மத்தில் இருக்கிறார். சிம்மத்தில் இருந்தானே எதை ஹோல்ட் பண்ணியிருக்கிறாரு? தனுசுவியா மீனத்தையா? சொல்லுங்க, உங்களை தான் கேட்குறேன். மேச லக்னம், குரு சிம்மத்தில் இருக்கிறார். குரு ரெண்டு வீட்டுக்கு அதிபதி, தனுசுக்கும் அதிபதி, மீனத்துக்கும் அதிபதி. இப்போ தனுசை ஹோல்டு பண்ணியிருக்கிறாரா மீனத்தை ஹோல்டு பண்ணியிருக்கிறாரா? வெரி குட், தனுசு. இப்போ வந்து அங்கே என்ன ஆச்சு அப்படின்னாக்க, அது வந்து உயிர் இல்லையா, சிம்மங்கிறது உயிர். ஆனால் அங்கே வந்து எனக்கு வந்து அந்த காலகட்டத்தில் தான் பொருளாதாரங்கள் வளர ஆரம்பிச்சது. அப்போ வளர ஆரம்பிச்சதுன்னு அதுக்கு ஒரு காரணம் வேணும்ல. அப்போ அங்கே என்ன இருக்குது? வெரி குட், மகம். மகத்திலிருந்து குரு தன்னுடைய திசை நடத்துனதுனால அந்த உயிர் ஸ்தான பொருளாதாரமாக மாறி பணங்காசு சம்பாதிக்க முடிஞ்சது. அது அஞ்சாம் இடமா இருந்ததுனால குழந்தைகளால் வருமானங்கள் வர ஆரம்பிச்சது. அதுவும் இல்லாமல் தனிப்பட்ட முறையிலையும் காசு பணம் சம்பாதிக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதில் என்ன விஷயம் அப்படின்னா, எந்த திசை வேணாலும் நடக்கட்டும், குரு ராகு கேது எது நடந்தாலும் சரிங்க, இதில் இந்த திசையில் எனக்கு பணங்காசு வருமா வராதா அப்படின்னு கேட்டாங்கன்னா, ரட்டப்பட ராசியில் இருந்தால் பணங்காசு சம்பாதிக்க முடியும், ஒத்தப்பட ராசியில் இருந்தால் சம்பாதிக்க முடியாது. ஒத்தப்பட ராசியிலிருந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்? Very good, super, Rahu Ketu நட்சத்திரத்தில் இருக்கணும். இது கான்செப்ட் ஓகே தானே? ஒருவேளை ராகு கேது நட்சத்திரத்தில் இல்லை, இப்பயும் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ இதுக்கு ஒரு ரூல் வேணும்ல. ராகு கேது நட்சத்திரத்தில் இல்லை, இருந்தாலும் சம்பாதிச்சிட்டான். இப்போ என்னாச்சு அப்படின்னா அந்த கிரகம் வக்கரமாயிருக்கு. இப்போ ராகு கேது வக்கரம் ஒரே கான்செப்ட் தானே. ராகு கேதுங்கிறது ரிவர்ஸு, வக்கரங்கிறது ரிவர்ஸ். அப்போ மாறிடுச்சு இல்லையா? அப்போ அதுவும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, இப்போ ராகு கேது நட்சத்திரத்துலையும் இல்லை, வக்கரமும் ஆகலை, ஆனால் சம்பாரிச்சிட்டான். இப்போ மூணாவது பாயிண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த கிரகம் நேசமாயிடுச்சு.
இப்போ நாங்களாம் எப்படி படிச்சிருப்போம், நீசமான பலன் தராது அப்படின்னு. ஆனால் இதுதான் கான்செப்ட். இப்போ 3 கான்செப்ட் வந்துருச்சியா? ரட்டப்பட ராசியில் இருந்தால் டைரக்ட் ஓகே, நீ சம்பாரிச்சிருவப்பா, இந்த திசையில் உனக்கு காசு வந்துரும்பா அப்படின்னு தைரியமாக சொல்லிடலாம். இல்லை ஒத்தப்பட ராசியில் தான் இருக்குது, சம்பாதிக்கிறது சிரமம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது இந்த 3 ரூல்ஸ். என்னென்ன? ராகு கேது சாரம், வக்கரம், நீசம். இந்த 3 அமைப்பில் இருந்துச்சுன்னா பணங்காசு நம்ம சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் உள்வாங்கிக்கோங்க, சரக்கு உள்ளே போட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நடந்த உங்களுடைய ஜாதகத்தில் இந்த கான்செப்டை நீங்கள் வந்து பொருத்தி பாருங்கள். ஓகே அப்படிச்சுன்னா அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதில் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது, அதெல்லாம் நான் இன்னொரு விஷயம். இப்போ குருதசை நடக்கு பாருங்க, இங்கே அடுத்த விஷயத்தான் குருதசை நடக்குதுன்னு வச்சுக்கலாம். பணங்காசு சம்பாதிக்கிற அமைப்பு வந்துருச்சு. இப்போ என்னோட ஜாதகத்திலேயே வந்து குரு வந்து உயிரில் உட்கார்ந்து ராகேது நட்சத்திரத்தில் அமர்ந்ததுனால காசு பணம் சம்பாதிச்சோங்கிற கான்செப்ட் வந்துருச்சு. எப்போ சம்பாதிக்க முடியும் ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்போ என்னாச்சுன்னா அந்த இப்படி எண்ணி பார்க்கணும். குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், இப்படி தானே திசாபுத்தி வரும். இதில் எந்த திசை நடந்தாலும் சரிங்க, பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த 5வது புத்தி 6வது புத்தி இந்த காலகட்டத்தில் சம்பாதிச்சிருவாங்க. அப்போ என்னுடைய ஜாதகத்தில் பாருங்க, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன். இந்த சுக்கிரனில் தான் வந்துட்டு முழுக்க முழுக்க நான் வந்து பழைய தொழிலை விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் இறங்கி லட்சக்கணக்கான பணம் சம்பாதிச்ச காலகட்டம் அந்த சுக்கிரனில் தான். அப்போ பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு அமைப்பு ஜாதகத்தில் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். நீ சொல்லிட்டப்பா எப்பப்பா எனக்கு காசு வரும்னு சொல்லுகிற போது பாரப்ப இந்த காலகட்டத்திலிருந்து உனக்கு பணம் காசு வர ஆரம்பிச்சிடும். அதாவது 5வது புத்தி 6வது புத்தி, 5வது புத்தி கொடுக்கலன்னா 6வது புத்தி கொடுத்துரும். இதுதாங்க ரூல்ஸ். ஓகேங்களா? இதில் ஏதாவது குழப்பமா இருக்கா? இல்லை. இது எந்த தேசம் நடந்தாலும் நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ராகு கேது அது இது எந்த விஷயம் வேண்டாம். பணம் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுக்கும், உயிரை கொடுக்குற மாதிரி இருந்தால் இது கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ரூல். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சம்பந்தமாகவே பொதுவாகவே வந்து நாங்கள் எல்லாருமே என்ன சொல்லுவோம், 5ல் வந்து ராகு இருந்துச்சுன்னா குழந்தை பிறக்காது, குழந்தை புத்திர தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் 5ல் ராகுவும் கேதுவும் இருந்துச்சுன்னா கட்டாயம் குழந்தை உண்டு அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். 5ஆம் இடத்துல ராகுவும் கேதுவும் இருந்துச்சுன்னாலே குழந்தை கட்டாயம் பிறக்குங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்துருங்க. அது எப்போ பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இன்னொன்று விஷயம், குழந்தை கட்டாயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு என்ன ரூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் அதிபதி இருக்கிறார் இல்லையா, ஐந்தாம் அதிபதி வந்து அவர் போய் உயிர் ராசியில், இதே கான்செப்ட் தான், பணம் சம்பாதிக்கிற கான்செப்டே தான். அவர் போய் உயிர் ராசியில் உட்காந்துட்டாருன்னா கட்டாயம் குழந்தை உண்டு அப்படிங்கிற விஷயமும் இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. அப்போ அவர் ரட்டப்பட ராசியில் இருந்தால் குழந்தை பிறக்காதா அப்படின்னு இல்லை. அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, அந்த கிரகத்துக்கு ஒரு கிரகம் வீடு கொடுத்துருக்கும், இன்னொரு கிரகம் சாரம் கொடுத்துருக்கும் இல்லையா? அந்த கான்செப்டில் நாங்கள் அடுத்து பார்க்க போகிறோம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காக இந்த பணங்காசு சம்பாதிக்கிற மேட்டர் நம்ம இப்போ சொல்லியாச்சு. இப்போ திரும்பவும் அங்கேயே வரேன். பணம் சம்பாதிக்கிற யோகம். இப்போ குரு திசை, இந்த குரு திசையில் சுக்கிர புத்தி காலத்தில் தான் பணங்காசு நமக்கு வந்தது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். கன்ஃபார்மாக இது எப்படி சொல்கிறது அப்படின்னா, குருவுக்கு வீடு கொடுத்தவர் யாருன்னா சூரியன். சிம்மராசியில இருந்தால் சூரியன் தானே. அந்த சூரியனாகப்பட்டவர் பொருள் ராசியில் உட்காந்துட்டாருன்னா கம்பல்சரி பணம் சம்பாதிச்சிருவப்பா அப்படின்னு அர்த்தம். இப்போ என் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குருவுக்கு வீடு கொடுத்தவர் வந்து யாருன்னா சூரியன். சூரியன் வந்து பொருள் ராசி, அதாவது ரிஷபத்தில் இருக்கிறார். அப்போ பொருள் சம்பாதிக்கிறதுங்கிறது கன்ஃபார்ம்டு அப்படின்னு அர்த்தம். அதே போல் சாரம் கொடுத்தவர் கேதுன்னு சொன்னேன், அவரும் 6ல் தான் இருக்கிறார், அதாவது ரெட்டப்பட ராசியில் தான் இருக்கிறார். அப்போ இது கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ ரெண்டு விஷயங்கள், அதாவது வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் ஒத்தப்பட ராசிலேயே இருக்கிறாங்க அப்படின்னா, நீ உனக்கு 100 ரூபா வர்ற இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபா வரும். ஆனால் ரெண்டு விஷயங்கள் ரெட்டப்படையில் இருந்துச்சுன்னா 60 ரூபா வந்துடும். மூணுமே ரெட்டப்படைன்னா உனக்கு 100 ரூபாயும் அப்படியே வந்துடும் அப்படின்னு அர்த்தம். இப்போ எனக்கு கணக்கு பிரகாரம் 100 ரூபாய்க்கு 100 ரூபா அப்படியே வந்துருச்சு. ஏன்னா குரு வந்து 5ல் உட்காந்தாரு, ராகு கேது நட்சத்திரத்தில் உட்காந்தாரு, சாரம் கொடுத்த கேது ரெட்டப்படையில், வீடு கொடுத்த சூரியனும் ரெட்டப்படையில். அப்போ வந்து பணம் காசு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இது போல் நம்ம ஜாதகத்தில் ஏதோ பணம் சம்பாதிக்க யோகங்கள் ஏதோ உங்களுக்கு இருக்குதா வருமா அப்படின்னா இந்த விதிகளை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, எப்போ தான் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கட்டமாக அடுத்த மாதத்தில் இன்னொரு புதிய தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன்.